இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம இப்போது மே மாதம் வரப்போகுது. மே மாதத்தில் நடக்க போகிற முதல்ல கிரகநிலையை பற்றி பார்த்துருவோம். ஆறு கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் ஒரே இடத்துல வரப்போகுது. இந்த மே மாதத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், ராகு, மேலும் கேது, இந்த ஆறு கிரகங்கள் இயக்கத்தில் மாறுபட போகுது. மே பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கு போகிறாரு. மே ஆறாம் தேதி புதன் மேஷராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் மே பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மேஷராசிக்கு போகிறாரு. சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ராகு கும்பராசியிலையும் கேது சிம்மராசியிலையும் சஞ்சாரிக்க போது. அதை வச்சு பார்த்தோன்னா இந்த மாதம் குரு ரிஷபராசியிலையும் மிதுன ராசியிலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. கிரகங்களின் இந்த பெரிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் மே மாதத்தில் சிலருக்கு ராஜ வாழ்க்கையும் சிலருக்கு கொஞ்சம் அபாயகரமான வாழ்க்கையும் தரப்போகுது. யார் யாருக்கு ராஜ வாழ்க்கை, யார் யாருக்கு கொஞ்சம் சங்கடம் கூடிய வாழ்க்கைன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கன்னிராசி அன்பர்கள்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தால் நேரடியாக மேலதிகாரிகள் பார்த்திங்கன்னா வியாபார சிந்தனை இருக்கிறனால உங்களுக்கு உதவுமாறு இருந்தாலும் மறைமுகமாக சில பேர் உங்களை போட்டு கொடுத்தாலும் ஆதரவு கொடுப்பாங்க. சிறு தொழிலை விரிவாக்க உங்களுக்கு முதலீட்டுக்கு வங்கி கடனை எளிதில் கிடைக்கும்படி செய்வாங்க. அதற்குண்டான முயற்சியிலையும் ஈடுபட்டாலும் உங்களுக்கு வெற்றி தான். நீங்கள் குடும்ப தலைவியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு சிறு தொழில் செய்யணும்னா முடியும். வங்கி கடன் கிடைக்கும். மாமியார் மருமகள் உறவு நல்லாயிருக்கும். விருந்தினர் வருகை ஏற்பட்டு மகிழ்ச்சி அளிக்கும். இந்த மாதம் உங்கள் கனவு பலிக்கும். கலைஞர்களுக்கு வெளியூர் பயணங்கள் அடிக்கடி லொக்கேஷன் பார்ப்பதற்கு மற்றும் சொந்த ஊருக்கு போகிறதுக்கும் இருக்கும். அலைச்சல் வீண் போகாது. மாணவர்களாக இருந்தால் நீச்சல், டென்னிஸ் இந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் சேர்ந்து பயிற்சி பெற நினைப்பீங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கும் நல்ல பலன் தான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் முட்டை கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சிருக்கும். பணியிடத்தில் மூத்தவர்கள், சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலையை சரியாக செஞ்சு முடிக்க முடியும். வேலையை முடிக்கிறதுல சிரமங்களை சமாளிக்க கடினமாக உழைக்கணும். இந்த மாதத்தில் எந்த சூழல்லையும் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்துருங்க. உங்களின் உடல் மற்றும் உறவுகளை பராமரிக்கணும். அதில் கவனம் செலுத்தணும். உங்கள் நேரத்தையும் பணத்தையும் சரியாக நிர்வகிக்கணும். உங்கள் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்கணும். ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் தேவை.
பார்க்காம எல்லார்ட்டையும் சகஜமாக பழகக்கூடிய கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மே மாதத்தில் நீங்கள் சங்கடங்கள் நீங்க பெறுவீங்க. சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் பல நன்மைகள் உருவாகும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம், புதிய நபர்களால் நன்மை மற்றும் வீடு வாகனம் வாங்கும் யோகம் இதெல்லாம் உண்டாகுது. வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் எல்லாம் விலகும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடும். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்யணும். உறவினர்களின் வருகை பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் முடிப்பதில் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவதில் பெருமைதான். இந்த மாதம் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகும். உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக அது இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடுவீங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செஞ்சு லாபம் பார்ப்பீங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் இதில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் ஒரு அடையாளமாக இருக்கும். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனை தரும், திருப்தியை தரும். எதிர்பார்த்த எல்லாமே நடக்கும். இடையூறு ஒரு புறம் இருக்கும். உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அதை நீங்கள் போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீங்க. இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் வீண் விரைய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படும். ஜாதக தசா புத்தியை வச்சு பார்த்தா அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செஞ்சுக்கணும். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பிரச்சனை இல்லை.
பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் விநாயகர் அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்க எதிர்ப்புகள் விலகும், போட்டிகள் குறையும், எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு. அதிர்ஷ்ட தினங்கள் பதினெட்டு, பத்தொம்போது. கன்னிராசி அன்பர்கள் இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா சராசரி அளவிலான முடிவுகளை தான் பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு சூரியனின் பயிற்சி முறையை எட்டாம் வீட்டில் மற்றும் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்குது. இந்த ரெண்டு பயிற்சியும் சாதகமாக இல்லை. செவ்வாயின் பயிற்சி லாப வீட்டில் இருக்குது, ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. ஆனால் அது தாழ்வான நிலையில் இருக்குது. நன்மையின் குணத்தில் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் செவ்வாய் கிரகத்தில் இருந்து சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் பயிற்சி இந்த மாதம் ரெண்டு முறை மாறுது உங்களுக்கு. புதனிடமிருந்து சராசரி அல்லது சராசரிக்கு குறைவான முடிவுகளை தான் எதிர்பார்க்க முடியும். குரு கிரகம் மாதம் முதல் பாதியில் அனுகூலமாக பலன்களையும் மற்றும் ரெண்டாம் பாதியில் சற்று பலவீனமான பலன்களையும் தருது. சுக்கிர பயிற்சி இந்த மாதம் சராசரி நிலை முடிவுகளை தருது. அதே சமயம் சனியின் பயிற்சி ஓரளவு பலவீனமான பலன்களை தருது. ராகு கேதுவின் பயிற்சி மாதத்தின் முதல் பாதியில் பலவீனமான பலனையும் மேலும் மாதத்தின் பிற்பகுதியில் சராசரி நிலையான பலனையும் தருது. இந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் உங்களுக்கு கலவையான பலனை தருது. இந்த மாதம் வேலை விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும். மூத்தவர் அல்லது உங்கள் பணித்துறையுடன் தொடர்புடைய ஒருவர் உங்களுக்கு ஆதரவளிக்கலைன்னா தன்னம்பிக்கையுடன் இருக்கணும். மேலும் கவனச்சிதறல் இல்லாமல் உங்களை வேலையை உண்மையாக செய்யுங்க. விரைவில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் எல்லா விதமான ரிஸ்க் எடுப்பது சரியாக இல்லை. தொழில் பயணங்களை தவிர்த்துருங்க. புத்திசாலித்தனமாகத்தான் இருக்கும் அதுதான். ஏன்னா பயணங்கள் கடினமாக இருக்கும், சிறிய சாதனை அளிக்கும். மே மாதம் கல்வி பார்வையில் சிரமங்கள் நிறைஞ்சதாக இருக்கலாம். ஆனால் சிரமங்களுக்கு பின்னாடி கடினமாக உழைக்கும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை அடைவாங்க. இந்த நேரத்தில் உயர்கல்வி பெறும் மாணவர்கள், ஆரம்ப கல்வி பெறும் மாணவர்கள் சிறந்த முடிவுகளை அடைய முடியும். குடும்ப விஷயங்களில் பொதுவாக மே மாதத்தில் சராசரி நிலை முடிவுகளை பெறலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் பொதுவாக இந்த மாதம் நல்லா இருக்கும். லாப வீட்டில் மூன்றாம் வீட்டின் அதிபதி இருப்பது ரொம்ப நல்ல சூழலை ஏற்படுத்தும். மே மாதம் காதல் உறவுகளுக்கு கலவையான பலன்களை தரும். இந்த மாதத்தில் முதல் பாகம் சாதகமான பலனை தரும். திருமணம் தொடர்பான விஷயங்களில் முன்னெடுத்து செல்வதற்கு மாதத்தின் முதல் பகுதி சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை பற்றி சொன்னோம்னா கலவையான முடிவுகள் தான் இருக்குது. இந்த மாதம் சராசரி முடிவுகளை விட சிறந்ததாக இருக்குது. அதே சமயம் சேமிப்பின் பார்வையில் இந்த மாதம் சராசரி பலன்கள் இருக்குது. இந்த வழியில் பொதுவாக மே மாதத்தில் நீங்கள் நிதி விஷயங்களை திருப்திகரமான முடிவுகளை பெற முடியும். ஆரோக்கியத்தின் காரணியாக சூரியன் இந்த மாதம் உங்களை அதிகம் ஆதரிக்க முடியலை. ரெண்டாவது வீட்டில் செவ்வாயின் அம்சம் அதிக காரமான மற்றும் புளிப்பான உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும்.
இந்த சூழ்நிலையை மனதில் வச்சுக்கிறங்க. நீங்கள் சீரான ஆரோக்கியத்தை பராமரிக்க அப்போ தான் முடியும். பரிகாரம் குரங்குகளுக்கு வெல்லம் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கான மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிசான் ஜெனரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.